வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
யாழ் போதனா வைத்தியசாலை படுகொலையின் முப்பத்தெட்டாம் ஆண்டு நினைவேந்தல் அனுஷ்டிப்பு. இந்திய இராணுவத்தின் கோரமுகம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் யாழ் போதனா படுகொலை நினைவேந்தல் முன்னெடுப்பு. ஊடகவியலாளர் நிமலராஜனின் இருபத்தைந்தாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு அனுஷ்டிப்பு. யாழில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட இருபத்தி ஒன்பது பேர். மட்டக்களப்பில் மிதிவடி மீட்பு. நூற்றுக்கும் மேற்பட்ட குற்றவாளிகளை தப்பிக்க செய்த ஜே கே பாய். குருநகர் இறங்குதுறையில் அழுது புலம்பிய இசாறு செவ்வந்தி. மட்டக்களப்பில் உளவு இயந்திரம் தடம் புரண்டு சாரதி உயிரிழப்பு. அச்சுறுத்தும் சீரற்ற காலநிலை. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் புதிய எச்சரிக்கை. வர்த்தக ஒப்பந்தம் செய்யாவிட்டால் நூற்று ஐம்பத்தைந்து வீத வரி. சீனாவிற்கு ட்ரம்ப் எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட அறுபத்தெட்டு பேரின் முப்பத்தெட்டாம் ஆண்டு நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நினைவேந்தல் நிகழ்வு யாழ் போதனா வைத்தியசாலையில் இன்று இடம்பெற்றன. இந்த நினைவேந்தலில் வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி உள்ளிட்ட வைத்தியசாலை சமூகத்தினர் மற்றும் படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவினர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது படுகொலை செய்யப்பட்டவர்களின் உருவப்படங்களுக்கு நினைவுச் சுடர் ஏற்றப்பட்டதுடன் மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு உயிர்நீத்த சாரதி வை சண்முகலிங்கம் அவர்களின் நினைவாக நோயாளியொருவருக்கு சக்கர நாற்காலியும் வழங்கி வைக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் நடத்தப்பட்ட தாக்குதலில் வைத்தியசாலை பணியாளர்கள் இருபத்தொரு பேர் உள்ளிட்ட அறுபத்தெட்டு பேர் படுகொலை செய்யப்பட்டதுடன் பலர் காயமடைந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்திய ராணுவத்தினரால் யாழ் போதனா வைத்தியசாலையில் சுட்டு படுகொலை செய்யப்பட்டவர்களது முப்பத்தெட்டாவது நினைவு தினம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நினைவேந்தல் இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் இடம்பெற்றுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய ராணுவம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து வைத்தியசாலையில் கடமையாற்றிய வைத்தியசாலை பணியாளர்கள் இருபத்தொரு பேர் உள்ளிட்ட அறுபத்தெட்டு பேர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டதுடன் பலரும் காயமடைந்தனர். சுட்டுக் கொல்லப்பட்டவர்களின் முப்பத்தெட்டாவது நினைவு தினம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு முன்பாக இடம்பெற்றது. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், கட்சியின் உறுப்பினர்கள் மற்றும் படுகொலை செய்யப்பட்டவர்களது உறவினர்கள் கலந்து கொண்டனர். குறித்த நினைவேந்தலில் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு உயிரிழந்தோருக்கு அகவணக்கம் செலுத்தப்பட்டு உயிரிழந்தவர்களின் உருவப்படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டு நினைவுச் சுடர் ஏற்றப்பட்டது.
இன்றைய தினம் நாங்கள் யாழ்ப்பாணம் பொது வைத்தியசாலைக்கு முன்பாக இந்த நினைவேந்தல் நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஓராம் தேதி இந்த நினைவேந்தல் நிகழ்விலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தமிழ் மக்களை பாதுகாப்பதாக கூறி இந்திய படைகள் ஈழ மண்ணிலே காலடி எடுத்து வைத்தார்கள். இந்திய படைகள் காலடி எடுத்து வைத்த பொழுது எங்களுடைய தமிழ் மக்கள் சிங்கள பௌத்த பேரினவாத படைகளினாலே மிக கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டுக் கொண்டிருந்த, சித்திரவதை செய்யப்பட்டுக் கொண்டிருந்த, பாலியல் கொடுமைகளுக்கு முகம் கொடுத்துக் கொண்டிருந்த மக்களில் ஒரு பகுதியினர் இந்த படைகள் வந்தபோது இந்த படைகள் எங்களை பாதுகாக்கப் போகின்றார்கள் என்ற ஒரு ஆனந்தத்திலே இந்த படைகளுக்கு மாலையிட்டு வரவேற்ற சம்பவங்களும் நடைபெற்றிருக்கிறது. அவ்வாறு அவர்கள் அமைதியாக காக்க என்று வந்த அந்த படைகள் எங்களுக்கு எதிராக ஆயுதங்களை திருப்பிய பொழுது ஒரு உலகத்திலே வைத்தியசாலைகள் என்பது எப்பொழுதுமே போரிலிருந்து விலக்கி வைக்கப்படுகின்ற ஒரு பகுதிகளாக இருந்திருக்கின்றது. அவ்வாறான ஒரு சூழலிலே இந்த வைத்தியசாலையிலே கடமையில் இருந்த வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள், தாதியர்கள், வைத்தியசாலை உதவியாளர்கள், நோயாளர்கள் உட்பட அறுபத்தெட்டு பேரை அமைதி காக்க என்று வந்த இந்திய படைகள் இந்த வைத்தியசாலைக்குள் நுழைந்து சுட்டு படுகொலை செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் நடைபெற்று முப்பத்தி எட்டு ஆண்டுகள். இந்த முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பின்னர் இன்று வரை கூட தமிழர்களுடைய உரிமைகள் உறுதிப்படுத்தப்படாத நிலையிலே இன்றும் இவ்வளவு அநீதிகளை செய்து தமிழர்களை முற்றாக இந்தியா கைவிட்டிருக்கின்ற ஒரு நிலையிலே முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு பின்னர் தமிழர்களை பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்தியா கோரி நிற்பது என்பது மிகவும் ஏமாற்றகரமான ஒரு விடயம். அதுவும் இந்த படுகொலைகளை இந்திய அரசு நடத்தி கொண்டிருந்த பொழுது இந்திய ராணுவத்தோடு துணை ராணுவ குழுவாக செயல்பட்டிருந்த இ பி ஆர் எல் எஃப் அதனுடைய முக்கியஸ்தர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், வரதராய பெருமாள் போன்றவர்கள் இந்த இந்திய படைகளோடு சேர்ந்து இந்த படுகொலைகள் நடைபெற்ற பொழுது அவர்களோடு சேர்ந்து இந்த படுகொலைகளை நிகழ்த்தியவர்கள். அவ்வாறு இந்த படுகொலைகளை நிகழ்த்தியதற்கு காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், ஒற்றி ஆட்சிக்குள் தமிழர்களை தீர்வை ஏற்றுக்கொள்ள வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த படுகொலைகள் எல்லாம் தமிழர்கள் மீது அரங்கேற்றப்பட்டது. அவ்வாறு படுகொலைகளை எல்லாம் அரங்கேற்றி தொடர்ந்து இலங்கை அரசுக்கு போருக்கு உதவி செய்து இரண்டாயிரத்தி ஒன்பதில் போர் இன அழிப்பு மூலம் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இந்தியா தன்னுடைய முழு ஒத்துழைப்பையும் இந்தியாவும் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளும் வழங்கி எங்கள் மீது இன அழிப்பின் மூலம் இந்த போராட்டம் மௌனிக்கப்பட்டு பதினாறு ஆண்டுகள் கடந்திருக்கிறது. இன்றும் இலங்கை அரசு தமிழர் தேசத்தின் மீது ஒரு கட்டவிழ்த்து விட்டு இனப்படுகொலையை கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கின்றது.
படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நிமலராஜனின் இருபத்தைந்தாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்றைய தினம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. குறித்த நினைவேந்தல் நிகழ்வில் நிமலராஜன் அவர்களது திருவுருவப் படத்திற்கு சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. குறித்த நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய செல்வராஜா கஜேந்திரன், கட்சியின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தனர். போர் சூழலில் யாழிலிருந்து ஊடக பணியாற்றிய மயில்வாகனம் நிமலராஜன் பிபிசியின் தமிழ் மற்றும் சிங்கள சேவை, வீரகேசரி, ராவிய போன்ற ஊடகங்களில் பணியாற்றியிருந்தார். இரண்டாயிரமாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் திகதி யாழ் மாவட்டத்தில் ஊரடங்கு சட்டம் அமுலில் இருந்த வேளை இவரது வீட்டு வளவினுள் புகுந்த ஆயுததாரிகள் வீட்டின் ஜன்னலூடாக அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டனர். அதன்போது அவர் எழுதிக் கொண்டிருந்த கட்டுரை மீது வீழ்ந்தே உயிர் துறந்தார். கொலையாளிகள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு நிமலராஜனை படுகொலை செய்த பின்னர் வீட்டின் மீது கைக்குண்டு தாக்குதலையும் மேற்கொண்டனர். அதன்போது வீட்டிலிருந்த நிமலராஜனின் தந்தை சங்கர பிள்ளை மயில்வாகனம், தாய் லில்லி மயில்வாகனம் மற்றும் மருமகன் ஜெகதாஸ் பிரசன்னா ஆகியோர் படுகாயமடைந்திருந்தனர். இந்த படுகொலை சம்பவம் நடைபெற்று இருபத்தைந்து ஆண்டுகள் கடந்துள்ள போதிலும் இதுவரையில் குற்றவாளிகள் கண்டறியப்படவில்லை. நிமல்ராஜன் படுகொலைக்கு நீதி கோரி பல தரப்பினரும் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் கடந்த ஒரு வார கால பகுதியில் இருபத்தி ஒன்பது பேர் யாழ்ப்பாண காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த பதினான்காம் திகதி முதல் இருபதாம் திகதி வரையில் காவல்துறையினர் மேற்கொண்ட விசேட நடவடிக்கையின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் நாற்பத்தைந்து போத்தல் கசிப்பு, கசிப்பு காய்ச்சுவதற்கு பயன்படுத்தப்பட்ட உபகரணங்கள், தொன்னூறு லீட்டர் கோடா சாராயம் மற்றும் போதைப் பொருட்கள் என்பவற்றை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டுகளின் கீழ் அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட அனைவரும் நீதிமன்றம் ஊடாக சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினரின் விசேட நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் பதினோரு பேர் புனர்வாழ்வு மையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர் என்றும் காவல்துறையினர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரிவில் உள்ள அரசடி வயல் பகுதியில் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் மிதிவெடி ஒன்று நேற்று திங்கட்கிழமை இரவு மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அரசடி நெற்களஞ்சிய சாலைக்கு முன்னால் உள்ள வயல் நிலத்தை வேளாண்மை செய்கைக்காக நேற்றிரவு ஏழு மணியளவில் உழுது பண்படுத்திக் கொண்டிருந்தவர்கள் அங்கு புதைக்கப்பட்டிருந்த மிதிவெடி ஒன்றை கண்டு போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். விசேட அதிரடிப்படையின் குண்டு செயலிழக்கும் பிரிவினர் வரவழைத்து குறித்த மிதிவெடியை வெடிக்க வைப்பதற்காக நீதிமன்ற உத்தரவை பெறும் நடவடிக்கையை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொக்கட்டிச்சோலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கனிமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடையதாக இசார செவ்வந்தியுடன் கைது செய்யப்பட்ட ஜே கே பாய் என்பவர் இதுவரையில் நூற்றுக்கும் மேற்பட்ட குற்றவாளிகளை நாட்டிலிருந்து தப்பிக்க செய்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அதன்படி ஜே கே பாய் என்பவர் பல ஆண்டுகளாகவே இவ்வாறான குற்றத் தொழில்களில் ஈடுபட்டு வந்துள்ளதுடன் தற்போது சர்வதேச மனித கடத்தல்காரராக அடையாளம் காணப்பட்டுள்ளார். தெற்காசியாவில் உள்ள மனித கடத்தல்காரர்களுக்கும் இவருக்கும் இடையில் நெருங்கிய தொடர்புகள் உள்ளமையும் விசாரணைகளில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை பாதாள உலக குழுக்களை சேர்ந்தவர்களை இந்தியாவில் தங்க வைத்து துபாய்க்கு தப்பி செல்லவும் இவர் உடந்தையாக இருந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. கனிமுல்ல சஞ்சீவ கொலையின் முக்கிய சூத்திரதாரியான இசார செவ்வந்தி கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. மேலதிக விசாரணைகளுக்காக அவர் தங்கியிருந்த இடங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டு வருகின்றார். அதன்படி இசாரு செவ்வந்தி கிளிநொச்சிக்கு அழைத்து செல்லப்பட்டு அம்பாள்குளம் பகுதியில் சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணத்தில் செவ்வந்தி இசாரவிற்கு தங்குமிடம் வழங்கிய குற்றச்சாட்டில் ஆணொருவரும் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் குருநகர் இறங்குதுறையில் இசாரா சிறிய மீன்பிடி படகில் சென்றபோது இசார செவ்வந்தி பயத்தில் அழுது புலம்பியதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கனிமுல்ல சஞ்சீவ கொலையின் முக்கிய சூத்திரதாரியான இசார செவ்வந்தி கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. மேலதிக விசாரணைகளுக்காக அவர் தங்கியிருந்த இடங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டு வருகின்றார். அந்த வகையில் கிளிநொச்சிக்கு அழைத்து செல்லப்பட்டு அம்பாள்குளம் பகுதியில் சோதனைகள் நடாத்தப்பட்டுள்ளன. இசாரவிற்கு தங்குமிடம் வழங்கிய குற்றச்சாட்டில் ஆணொருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். மெத்தனியாவிலிருந்து தமிழர் பகுதிக்கு சென்ற செவ்வந்தி யாழ்ப்பாணத்தில் இரு நாட்கள் தங்கியிருந்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்த சமயத்தில் திட்டமிடப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பலை சேர்ந்த கெகல் பத்திர பத்மேயின் வேண்டுகோளுக்கிணங்க சர்வதேச ஆட்கடத்தலில் ஈடுபடும் கும்பலின் உதவியை நாடியுள்ளார். அவர்களே செவ்வந்தியை இந்தியாவிற்கு அழைத்து சென்றுள்ளனர். அவர்கள் தொடர்பில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அவர்கள் தொடர்பில் தகவல்கள் கிடைத்தால் மட்டுமே செவ்வந்தி நாட்டை விட்டு வெளியேறியமை தொடர்பான மேலதிக தகவல்கள் கிடைக்கக்கூடும் என தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்த செவ்வந்தியை குருநகர் இறங்குதுறைக்கு அழைத்து சென்று அங்கிருந்த சிறிய மீன்பிடி படகில் ஏற்றியுள்ளனர். இந்த சந்தர்ப்பத்தில் பயத்தில் அழுது புலம்பிய செவ்வந்தி படகில் பயணிக்கும் போது அழுது கொண்டே சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இவ்வாறு மூவர் குருநகர் இறங்குதுறையிலிருந்து படகில் மே மாதம் ஆறாம் திகதி செவ்வந்தியை இந்தியாவிற்கு அழைத்து சென்றுள்ளனர். பின்னர் அவர்கள் மூவரும் திரும்பி அதே படகில் யாழ்ப்பாணம் வந்ததாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
மட்டக்களப்பு வவுணதீவு காவல்துறை பிரிவில் உள்ள வயல் பிரதேசத்தில் உளவு இயந்திரம் ஒன்று தடம் புரண்டதால் அதன் சாரதி உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வவுணதீவு பாவக்குடி சேனையில் இன்று காலையில் குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக வவுணதீவு காவல்துறையினர் தெரிவித்தனர். பாவக்குடி சேனையை சேர்ந்த ஐம்பத்தொரு வயதுடைய முத்துப்பிள்ளை கருணாநிதி என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நபர் சம்பவ தினமான நேற்று வீட்டில் இருந்து பழங்குடியிருப்பு மடுப்பிரதேசத்தில் உள்ள வயலொன்றை உழுது பயன்படுத்துவதற்காக உழவு இயந்திரத்துடன் சென்றிருந்தார். இரவாகியும் அவர் வீடு திரும்பாத நிலையில் அவரை தேடி இன்று காலையில் சென்றபோது உழவு இயந்திரம் தடம் புரண்ட நிலையில் அவர் உயிரிழந்த நிலையில் சடலமாக இருப்பதைக் கண்டு காவல்துறையினருக்கு தெரியப்படுத்தியுள்ளனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் ஒப்படைப்பதற்கு நீதிமன்ற அனுமதியை பெறும் நடவடிக்கையை முன்னெடுத்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுணதீவு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கடும் காற்று, கனமழை மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று பிற்பகல் ஒரு மணிக்கு வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த எச்சரிக்கை அறிவிப்பானது எதிர்வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு செல்லுபடியாகும் என தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள குறித்த அறிக்கையில் வங்காள விரிகுடாவின் ஆழ்கடல் பகுதியில் பயணிக்கும் பல நாள் மீன்பிடி படகுகள் அவதானத்துடன் இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் கிழக்கே உள்ள கீழ் வளிமண்டலத்தில் ஏற்பட்ட குழப்பம் தற்போது குறைந்த அழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகியுள்ளது. இது மேலும் வலுவடைந்து இலங்கைக்கு அருகே வடநோக்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் காற்றானது ஐம்பத்தைந்து தொடக்கம் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் அதிகரித்து வீசக்கூடும். இதேவேளை கடல் பகுதிகள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
அமெரிக்காவுடன் ஒரு நியாயமான வர்த்தக ஒப்பந்தத்தில் சீனா கையெழுத்திடாவிட்டால் அந்த நாடு மீது நூற்று ஐம்பத்தைந்து சதவீதம் வரை வரிகள் விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க வெள்ளை மாளிகையில் ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பனீசுடன் பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அவர், சீனாவுடன் அமெரிக்கா மிகவும் மரியாதையுடன் நடந்து வருகிறது. அதே சமயம் நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகளை எனது நிர்வாகம் பொறுத்துக் கொள்ளாது. சீனா ஏற்கனவே ஐம்பத்தைந்து சதவீத வரிகளை செலுத்துகிறது என்பது உங்களுக்கு தெரியும் என்று குறிப்பிட்டார். மேலும் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் அமெரிக்காவுடன் ஒரு நியாயமான வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாவிட்டால் நவம்பர் முதலாம் திகதி முதல் சீனா நூற்று ஐம்பத்தைந்து சதவீதம் வரை வரிகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று திட்டவட்டமாக எச்சரித்தார். அத்துடன் அமெரிக்கா சீன பொருட்களுக்கு புதிய ஏற்றுமதி தடைகளையும் விதிக்கும் என்றும் ட்ரம்ப் அறிவித்தார். மலேசியாவில் வர்த்தக பேச்சுவார்த்தைகள் மீண்டும் ஆரம்பமாகியுள்ள நிலையில் சீனா பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார்.
கடந்த காலங்களில் பல நாடுகள் அமெரிக்காவை சாதகமாக பயன்படுத்திக் கொண்டன. ஆனால் அந்த சதாப்தம் முடிந்துவிட்டது. இனி அவர்களால் சாதகமாக பயன்படுத்த முடியாது என்று ட்ரம்ப் கூறினார். முக்கியமான கனிமங்களை வாங்குவது தொடர்பாக ஆஸ்திரேலியாவுடன் அமெரிக்கா ஒப்பந்தம் செய்துள்ள நிலையில் சீனாவிற்கு இந்த கடுமையான எச்சரிக்கையை ட்ரம்ப் விடுத்துள்ளார். அண்மையில் அமெரிக்காவிடம் இருந்து சோயா பீன்ஸ்களை சீனா வாங்கவில்லை என்று ட்ரம்ப் குற்றம் சாட்டியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.